மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் கரையை கடக்கக்கூடிய திசை குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை தீவிரம் இருக்கும், எங்கெல்லாம் கனமழை, எங்கெல்லாம் மிக கனமழை என்பது குறித்து தெளிவான தகவலோட இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்க போகிறோம். ஏன்னா கடந்த சில நாட்களாக பல குழப்பங்களோட இது சென்னைக்கு வருமா ஆந்திரா போகுமான்னு பலரும் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம தெளிவா சொல்லிட்டோம், தெற்கு ஆந்திராவை நோக்கி காக்கிநாடாவிற்கு அருகே தான் இது கரையை கடக்கும், சென்னை பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற தகவலை மிக தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம். ஆனாலும் மழைக்கான தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கும், எத்தனை நாட்களுக்கு கனமழை தொடரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறலாம். புயல் பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்தாலும் நமக்கு மழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. அது எந்தெந்த மாவட்டத்துல கனமழை, எங்கெல்லாம் மிக கனமழை அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஆகவே நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் எந்தெந்த மாவட்டங்கள்ல மிக அதிகமாக இருக்கும் என்பது குறித்து தெளிவாக பார்த்து பயன்பெற போகிறோம். ஆகவே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டா மட்டும்தான் அடுத்து வரும் நாட்கள்ல எந்த தேதியில நம்ம மழை சொல்றோம் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வங்கக்கடலில் உருவாகி வரும் மோந்தா புயல் காரணமாக வட தமிழகத்தில் பரவலாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக நமக்கு தீவிரமடையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டத்துல நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு உறுதியாக அதிகமான கனமழையானது இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை காலை நேரங்கள் வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் நாளை பிற்பகலுக்கு பிறகு, அதாவது பகல் நேரங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இந்த புயல் பொறுத்த வரைக்கும் ஆந்திர மாநிலத்தை ஒட்டி நகரும் காரணத்தினால நமக்கு அதிகபட்சம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். விட்டு விட்டு பரவலாக மிதமான மழையும் கனமழையுமாக எதிர்பார்க்க முடியும். அதனால மழை இதுவரை சரிவர பெய்யாத பகுதிகள் அப்படின்னு தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது. எல்லா மாவட்டங்களிலும் கூடுதல் மழை பொழிவோடு தான் இந்த அக்டோபர் முடிவடைய போகுது. கடைசியாக இந்த மோந்தா புயலுடன் இந்த அக்டோபர் முடிவடையும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. அரபிக்கடல்ல புயல் உருவானாலும் அதற்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா நமக்கு அது மழை கொடுக்க போறதும் கிடையாது. ஆகவே மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்கள் இன்னொரு பக்கம் கடுமையா பாதிக்கப்பட போகுது. ஒரு பக்கம் மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மட்டும் பரவலாக கனமழை கொடுத்துட்டு முழுமையாக, அதாவது அதி கனமழை, அதீத கனமழை மற்றும் காற்றினால சேதங்கள், பாதிப்புகள் எல்லாமே ஆந்திர மாநிலத்துல கரையை கடந்து அந்த பகுதிகளை நாற்பது சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பா பதிவாகும். தமிழ்நாட்டுல இன்று இரவு மற்றும் நாளைய தினங்கள்ல கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக கனமழை மட்டும் இரவு நேரங்களிலோ அல்லது அதிகாலை நேரங்களிலோ எதிர்பார்க்க முடியும். ஆகவே குறிப்பாக இந்த நான்கு மாவட்டங்கள் மட்டும்தான். ஏன் இந்த நான்கு மாவட்டங்கள் கேடிசிசி நம்ம சொல்றோம் அப்படின்னா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய இந்த நான்கு மாவட்டங்கள் தான் சற்று நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு.
ஏன்னா இந்த புயல் பொறுத்த வரைக்கும் ஓரளவு சென்னை கிட்ட வந்துதான் அதுக்கப்புறம் ஆந்திர மாநிலத்தை நோக்கி நகர்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால அந்த புயலுடைய ஓரப்பகுதிகள், அது அந்த மேக கூட்டங்கள் பொறுத்தவரை சென்னைக்குள் நுழைவதன் காரணமாக விட்டு விட்டு நமக்கு பரவலாக கனமழை பொறுத்தவரை இந்த நான்கு மாவட்டங்கள்ல கண்டிப்பாக காணப்படக்கூடும். ஆகவே ஒரு கடும் கனமழையினுடைய தீவிரம் பெரும்பாலான மாவட்டத்துல தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மழை இதுவரை சரிவர பெய்யாத இடங்கள், ஆஹ் குறிப்பா ஆந்திர மாநிலங்கள்ல தான் இந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சதுல இருந்து சரியா மழையே பெய்யாம இருக்கு. நமக்கு எவ்வளவோ பரவாயில்லைங்க. கடந்த முறை ஒரு தாழ்வு பகுதி வந்தப்ப கூட நிறைய இடங்கள்ல மிக கனமழை மற்றும் அதி கனமழை கொட்டி தீர்த்தது. ஆனா ஆந்திர மாநிலங்கள்ல சரிவர மழை இல்லாத ஒரு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். ஆஹ் இப்போ நமக்கு ஆந்திர மாநிலங்கள்ல நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் இந்த புயல் காரணமாக அதிகரித்து அங்க எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இன்னும் வடகிழக்கு பருவமழை தொடங்கி எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருக்கோ அந்த இடங்கள்ல முழுமையாக கனமழை, மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக ஆந்திர மாநிலங்கள், குறிப்பா தெற்கு ஆந்திரா முழுவதுமாக ஆஹ் ரொம்ப தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகக்கூடும். குறித்த நேரத்தை விட சீக்கிரமாக கரை நெருங்கி மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் கரையை கடந்துரும். அதனால இது வந்து ரொம்ப தாமதமாகும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, வேக வேகமாக இது புயலாக மாறும். சீக்கிரமாகவே கரையை நெருங்கி கரை தொடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த நேரத்தை விட சீக்கிரமாக கரை நெருங்கி மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. இது ஆந்திர மாநிலத்துல அதிவிரைவில் கரையை கடந்து அதிக மழை பொழிவையும் அங்க வந்து கொட்டி தீர்க்கும். இதுல என்ன ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா, கரையை கடக்கும் போது தாழ்வு பகுதி, அதாவது தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கிறதுனால மழை ரொம்ப அதிகமா இருக்க போகுது. ஏன்னா ஒரு புயலா கரையை கடந்தா கூட நமக்கு ஆஹ் பெரிதளவுல மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது இருக்காது. ஆனா ஒரு தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும் போது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கொஞ்சம் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். காற்றுடைய வேகத்தை பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதையும் நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். ஆஹ் இந்த மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் கஜா புயல், தானே புயல், ஒக்கி புயல், இது போன்ற நிறைய புயல்கள் பார்த்துருக்கிறோம். ஆனா அதை விட இது ரொம்ப சின்ன புயல் தாங்க, பெரிய ஆபத்துகள் பாதிப்பு இல்லை. இந்த மாண்டஸ் புயல், இது போன்ற மிச்சங் புயல் போன்றதா நமக்கு இருக்க போகுது. ஆஹ் மிச்சங் புயல்ல நமக்கு எவ்வளோ, நம்ம கரையோர பகுதிகளில் மழை அதிகமா இருந்துச்சு, காற்று குறைவாக இருந்தது. அதே மாதிரி மாண்டஸ் புயல்லையும் தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தை நம்ம பார்த்தோம். அவ்வளவுதான். இந்த புயலுமே பொறுத்த வரைக்கும் கரையை கடக்கும் போது எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகம் தான் ஆந்திர மாநிலத்துல இருக்க போகுது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மழை மட்டும்தான், காற்றினால நமக்கு எந்த பாதிப்பும் கிடைய கிடையாது. மழை மட்டுமே நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். நூத்தி பதினைந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆந்திராவை நோக்கி ஆஹ் இந்த மெல்ல புயல் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் தமிழகத்துல தொடர்ந்து கனமழையானது மிக தீவிரமாக பதிவாகக்கூடும். நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை வரைக்கும் கனமழை தொடரும் பட்சத்தில் பள்ளிகள் விடுமுறைக்கான வாய்ப்புகள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா இன்று இரவு, நாளை அதிகாலையிலும் கனமழை தொடர்ந்து இடைவிடாமல் நமக்கு மழை பெய்திருக்கும் பட்சத்துல பள்ளிகளுக்கான விடுமுறையும் ஆஹ் நம்ம தமிழ்நாட்டினுடைய அந்த குறிப்பா திருவள்ளூர் மாவட்டம் தான் நம்ம நல்ல மழை எதிர்பார்க்கிறோம். திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு இது போன்ற பகுதிகளை நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை கிடைத்தாலும் அந்த மிக கனமழைக்கான வாய்ப்புங்கிறது திருவள்ளூர் மாவட்டத்துல குறிப்பா அந்த வடக்கு பகுதிகளில், ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டும் சற்று கனமுதல் மிக கனமழையாகவும் மற்ற இடங்கள்ல வெறும் கனமழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். அதனால ரொம்ப அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதுவும் நாளைக்கு அதிகாலை நேரங்கள் வரை வரைக்கும் மட்டும்தான் நமக்கு மழை பொழிவு இருக்கும். அதுக்கப்புறம் நாளை பகல் நேரங்களுக்கு அப்புறம் மழையினுடைய தீவிரம் எல்லாமே குறைஞ்சு போயிடும். ஆகவே எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அதனால எல்லா இடங்களுக்குமே நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் கிடைக்கும். சில இடங்கள்ல கனமழையாகவும் சில இடங்கள்ல மிக கனமழையாகவும் நிச்சயமாக தமிழகத்துல எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல நமக்கு விட்டு விட்டு பரவலாக இரவு நேரங்கள் நள்ளிரவிலும் மழையானது தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் இனி வரும் நாட்கள்ல மழை பத்தி நம்ம இன்னும் நிறைய பார்க்க முடியும். நவம்பர் இரண்டாவது மூன்றாவது வாரத்துல தான் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கும். ஏன்னா பொதுவாக அக்டோபர் பொறுத்த வரைக்கும் நமக்கு மழை பொழிவாகவே நம்ம பார்க்கிறோம். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் தான் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகி தமிழகத்தில் கரையை கடந்து அதிக மழை வாய்ப்பு மற்றும் மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கும். அதனால விட்டு விட்டு நீங்க பரவலாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்துல மட்டும் கொஞ்ச நேரம் நமக்கு மழை வாய்ப்புகளாக இருக்கும். சில நேரங்கள்ல நமக்கு இடைவிடாத மழை பொழிவுகளும் தமிழ்நாட்டுல தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நவம்பர் முதல் வாரத்துல மழையினுடைய தீவிரம் சற்று குறைவாக இருக்கும். நவம்பர் முதல் வாரத்துல மழை தீவிரம் குறைந்து நவம்பர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் படிப்படியாக வலுவடையும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.